ஒவ்வொரு நாடும் உங்கள் கிருபை எங்களை தாங்கி நடத்தி வருகிறதப்பா இப்பொழுதும் இந்த நாளிலும் எங்களுடைய பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உடைய முகத்தை நோக்கி பார்த்து நிற்கிறோம் இந்த ஜப விளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தரணுமேனு ஜபிக்கிறோம் குறைவுகளாய் இருக்கிற காரியங்கள் எல்லாம் எங்களை விட்டு அகன்று போக பண்ணுங்கள் உங்களுடைய நிறைவு எங்களோடு எப்பொழுதும் தங்கி இருக்கட்டும் இப்பொழுதும் நாங்கள் பாடுகிற பாடல் ஸ்தோத்திர பலிகள் தியானங்கள் தூபங்கள் ஒவ்வொன்றும் ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வரட்டும் அந்த விசுவாசத்தோடு நம்முடைய கரத்திலே மிதமான நேரங்கள் தருகிறோம் ஆசீர்வதித்து நடத்துங்க ஏசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜபிக்கிறோம் பிதாவே ஆமே ஆமே அருணோதயம் எழுந்திடுவோம் பரநேசுவை துதிப்போம் அருணோதயம் பரமானந்தம் பரனோடு உறவாடம் அருணோதயம் எழுந்தீடுவோம் அறநேசுவை துதிப்போம் அருணோதயம் எழுந்தீடுவோம் அரணேசுவை துதிப்போம் அருணோதயம் பரமானந்தம் அரநோடு வடவும் அருண் യം അരമാനന്ദം അരണോടു അരുണോദയം യമ സന്ദിക്കും മനമേ ഇതെപ്പോൾ അരുണോദയം യമ സന്ദി മനമേ ആയന്ന ய்தே சரழும்பும் நாந்தம் சூரிய நாம் எந்தும் நாள் ஒன ராவீனில் டிவி தோற்பலோகம் வீட்டுமே போய்விட்டார் ஓன பலர் லோகம் எட்டுமே போய்விட்டார் ஆயினும் நாம நாமும் அந்த நேசரை ஆயினும் மும்ாரைக்கோம் ஆயன் மேசாரின் அன்பை அண்ணாவும் ஆனந்தம் பரமானந்தம் ஆயன் மேசாரின் ஆனந்தம் பரமானந்தம் யன் மே சரு நபவான் பூவி தானம் செய்ததே ஆனந்தம் ஆயன்மே சரு நவான் பூவி தானம் செய்ததே ஆனந்தம் பார்த்தன் மே சாரி ஆர்வில் சாய்ந்தேன் யாரிவள் யுவனாந்திரம் ராஜ்யத்தில் சேரவோ எந்த கூட செல்கிறேன் சொந்த ராஜ்யத்தில் சேரவோ கொண்டல் மொழி

അരുണോദയം എഴുതി അരണേ സുവൈ സൂതിപ്പോ അരുണോദയം എഴുന്തം അരണേ സുവൈസൂരിത്തോ അരുണോദയം അരമാനന്ദം അരണോ கூடி வந்திருக்கிற நாம உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை அப்பாவுக்கு செலுத்தப் போகிறோம் கத்த இருந்த நாளிலேயும் நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவதற்கு ஏற்ற விதமாக நம்முடைய துதி ஸ்தோத்திரங்களை அப்பாவுக்கு செலுத்தப் போகிறோம் ஸ்தோத்திரம் பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம் ஸ்தோத்தரிக்கிறோம் அண்ட சராசரனை சிருஷ்டித்த நல்ல தேவனே மை துதிக்கிறோம் ஸ்தோத்தரிக்கிறோம் அனைத்தையும் உண்டாக்கினவரே மைத் துதிக்கிறோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் துதிக்கிறோம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே சகலத்தையும் செய்ய வல்லவரே துதிக்கிறோம் அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே துதிக்கிறோம் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிறவரே துதிக்கிறோம் இஸ்ரவேலின் செயபலமானவரே துதிக்கிறோம் ஆதி மந்தமு மாணவரே துதிக்கிறோம் அல்பாவும் மேகாவுமானவரையுமே துதிக்கிறோம் சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே உண்மை நாங்கள் உயர்த்துகிறோம் மகிமைப்படுத்துகிறோம் ஐயா இரக்கங்களின் தகப்பனேமை துதிக்கிறோம் நன்மைகளின் நாயகனே துதிக்கிறோம் ஸ்தோத்தரிக்கிறோம் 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 பரிசுத்தரேமை துதிக்கிறோம் காப்பவரே துதிக்கிறோம் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தவரேமை துதிக்கிறோம் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவரையுமே துதிக்கிறோம் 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 அப்பா பெரிய அதிசயங்களை செய்கிறவரையுமே துதிக்கிறோம் இந்த காலைப்படுதல் உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் நன்றி அப்பா நன்றி அப்பா இரவெல்லாம் காத்தீரே நன்றி இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே நன்றி அப்பா நன்றி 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 நன்றியே சுவே நன்றி தகப்பனே நன்றி தகப்பனே விபத்துகளுக்கு நீங்களாக்கி பாதுகாத்தீரே நன்றி வியாதிக்கு நீங்களாக்கி பாதுகாத்தீரே நன்றி பலவீனம் வந்த பொழுது பலப்படுத்தினேன் நன்றி அப்பா சகாயம் செய்திருக்கிறீங்களே அப்பா உயர்த்தி வைத்திருக்கிறீங்களே நன்றி ஆண்டவரே அந்தந்த நாளுக்கு அதில் தேவைகளை சந்தித்து வந்திருக்கிறீங்களே அப்பா கரத்தினால் எங்களை மூடி இருக்கிறீங்களே அப்பா ஒத்தாசையை அனுப்பி இருக்கிறீங்களே நந்தியப்பா கிருபையை தந்திருக்கிறீங்களே நந்தியப்பா சோர்ந்து போன நேரத்தில் எங்களை இருக்கிறீங்களே நந்தியப்பா எழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை தொடைத்திருக்கிறீங்களே நன்றி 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 இயேசுவே சுவே வாழ்க்கையில் செய்து வருகிற ஒவ்வொரு அதிசயமான காரியங்களுக்கா ஒவ்வொரு நன்மையான காரியங்களுக்கா ஒவ்வொரு பாதுகாப்பான காரியங்களுக்காக காலை உள்ளத்தின் ஆழத்தில் நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் நன்றியப்பா நன்றியப்பா கிருமைகளை பெருக பண்ணுகிறவரையும் உமக்கு ஸ்தோத்திரம் இப்பொழுதும் எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் கழுவி பரிசுத்தப்படுத்துங்க இந்த காலை பொழுதலை காரியங்கள் கற்பனைகளுக்கு கட்டிடலுக்கு விரோதமாய் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் ஒரு விஷயம் நீங்க மன்னித்த அருளுபடி ஆயி சுபிக்கிறோம் கழுமுடைய துரு ரத்தத்தினால் கரை நீங்க இருதயத்தை என்று சொல்லி அர்ப்பணிக்கிறோம் அந்த வீரங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துகிறதுக்காய் நன்றி சொல்லுகிறோம் ஒவ்வொரு அறிக்கையிட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவங்களையும் மன்னித்து தேவநாயகி கர்த்தர் பிள்ளைகளோடு வந்து வாசமுன்னுபடி ஆயி சுபிக்கிறோம் கத்துடைய ஆவியானவர் எங்கேயோ விடுதலை உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது அந்த விடு வைக்கிற ஆவியானவர் இப்பொழுது பாவங்களை அறிக்கையிட்டு துதி ஸ்தோத்திரங்களை செலுத்தின ஒவ்வொரு பிள்ளைகளையும் மேலே வந்து ஆற்கொள்ளும்படியாக வைக்கிறோம் தேவ பிரசன்னம் கத்தனுடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகள் மேல தங்கட்டும் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டுவரே வந்து அசைவாடு மடியாய் ஜபிக்கிறோம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் மூடுங்க ஆண்டவரே ஒரு மேகஸ்தம்ப பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பட்டும் கத்தனுடைய மகிமை பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை மூடட்டும் ஆவியானவர் பிள்ளைகளை ஆளட்டும் அப்பா வாசித்து தியானிக்க போகிறோம் ஒவ்வொரு பிள்ளைகளோடு பேசுவீரா

அவனை ஆசீர்வதித்து நீ எழுந்து புறப்பட்டு அறாமில் இருக்கிற உன் தாயினுடைய தகப்பனாகிய பெத்துவேலுடைய வீட்டுக்கு போய் அவ்விடத்தில் உன் தாயின் சகோதரனாகிய லாபானின் குமாரத்திகளுக்குள் பெண் கொள் என்று அவனுக்கு கட்டளையிட்டான் சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல கூட்டம் ஜன கூட்டமாகும்படி உன்னை பழுகவும் பெருகவும் பண்ணி தேவன் ஆபரகாமுக்கு கொடுத்ததும் நீ பிரதேசியாய் தங்குகிறதுமான தேசத்தை நீ சுதந்திரித்து கொள்ளும்படி அபிரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருளுவாராக என்று சொல்லி ஈசாக்கு யாக்கோவே அனுப்பிவிட்டான் அப்பொழுது அவன் பதான் அறாமல் இருக்கிற சீரியா தேசத்தானாகிய பத்து பேருடைய குமாரனும் தனக்கும் ஏசாவுக்கும் தாயாகிய ரெபேக்காலின் சகோதரனுமான

ஏசா இஸ்மவேல் இடத்திற்கு போய் தனக்கு முன்னிருந்த மனைவிகளும் அந்தி ஆபிரகாமுடைய குமாரனாகிய இஸ்மவேலின் குமாரத்தையும் சகோதரியும் ஆகிய மகளாத்தையும் விவாகம் பண்ணினான் பெயர் சபாவை விட்டு புறப்பட்டு ஆறானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமிக்கும்படி அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் கலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்துக் கொண்டான் அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான் இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது அதில் நுனி வானத்தை எட்டி இருந்தது அதிலே தேவ தூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாயிருந்தார்கள் அதற்கு மேலாக கர்த்தர் நின்று நான் உன் தகப்பனாகி ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர் நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் உன் சந்ததி பூமியின் தொலை போல் இருக்கும் நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் வரம்புவாய் உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன் நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை என்றார் யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது மெய்யாகவே நான் அறியாதிருந்தேன் என்றான் அவன் பயந்து இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல இது வானத்தின் வாசல் என்றான் கிறிஸ்துவின் பிரியமான காலை நேரத்தில் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற வார்த்தையின்படியாய் கர்த்தரை தொழுது கொள்வதற்கு நம்மை ஒன்று கூடி வரப்படின தேவனுக்கு மனதார நன்றி சொல்லுவோம் கர்த்த நல்லவன் இன்றைக்கு வாசிக்க கேட்ட வேத பகுதி எல்லாருக்கும் தெரிஞ்ச அறிமுகமான ஒரு நல்ல வேத பகுதி எல்லா நாளும் பிரசங்கிக்கிற பொழுதும் ஜபிக்கிற பொழுதும் இதை சொல்லி நாம் ஜபித்திருக்கிறோம் ஆமாம் கர்த்த இன்றைக்கும் நம்மோடு கூட காரியங்களை பேசுவாராக அந்த இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் யாக்கோபனுடைய பிரயாணங்கள் அவன் கல்லெடுத்து படுத்துக்கிட்டது அவன் கர்த்தர் பேசினது இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு மெய் சிலிர்க்கிற போல இருக்கும் இதில் பதினைஞ்சாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வசனத்தில் நிறைய கருணி சொன்னாலும் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை கைவிடுவதில்லை சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை ஆண்டவர் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கதை நினைக்கும்போது சந்தோஷம் ஆமாம் ஒரு மனுஷன் சொல்லியிருந்தா ஏ நான் பார்த்துக்கிறப்பா நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் ஏதாவது நமக்கு இக்கட்டான சூழ்நிலைகள் தேவைகள் அப்படின்னு வரும்போது கைவிட்டுட்டு போயிடுவாங்க ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம் சரி ஆண்டவர் சொன்ன மாதிரியே செஞ்சு முடித்தாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி வரும்போது வெறுங்கையா போனேன் ரெண்டு பரிவாரங்களோடு திருமணம் வர்றேன்னு சொல்லி யாக்கோபு சொன்ன வார்த்தை தான் அதுக்கு நமக்கு அசாட்சி சரி இதே மாதிரி ஆண்டவர் யார் யாரெல்லாம் அழைத்தாரோ யார் யாரெலாம் அவர் நம்பி அவர் கிட்ட போனாங்களோ ஒருத்தரையும் ஆண்டவர் கடைசி வரைக்கும் கைவிட்டது கிடையாது வாழ்க்கையில மேன்மையைத்தான் காணப்பண்ணி இருக்கிறார் ஆமா குறிப்பாக ஒரு வசனம் இப்படி சொல்லுகிறது நம்ம எண்ணாகுமத்தின் புஸ்தகத்தில் பிழையாம் இஸ்ரேல் ஜனங்களை சபிக்க வரும்போது ஒரு வார்த்தையை சொல்லுவார் எப்படி இருபத்தி மூணாவது அதிகாரத்தில் பதி நாலாவது வசனத்தை நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பதினாலா பத்தொம்பதா ஆமா அந்த வசனத்தில் பார்க்கும்போது இப்படி சொல்லப்பட்டிருக்கும் இருபத்தி நான்காம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் அதிகாரம் பாருங்க சொல்ல தேவன் ஒரு அல்ல அவர் ஒரு மனு புத்தர் அல்ல அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா சொன்னதை செய்யும் அளவும் கைவிடுவதில் சொல்லியிருக்கிறார் சொல்லியும் செய்யாதிருப்பாரா அப்படின்னு ஒரு பிழையாம் சொல்லுகிறார் என்ன பிழையாம் சொல்லுகிறார் ஜனங்களை சபிக்க வந்த மனுஷன் ஆண்டவர் கொடுக்குற வார்த்தையை சொல்லி ரிப்பீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அவர் சொன்ன மாதிரியே ஆசீர்வாதமாக ஆசீர்வதிக்காம விடுவாரா ஜனங்களை குறைந்து போக விடுவாரா அவர் சொன்ன மாதிரியே செஞ்சு முடிப்பார் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறத பார்க்குறோம் அப்படியானால் ஆண்டவர் சொல்லியபடியே செய்து நிறைவேற்றுகிற ஆண்டவர் ஆபிரகாமுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்துக்கிடலாம் அவரையும் தூரத்திலிருந்து அழைத்தார் நதிக்கு அப்புறத்தில் வேற தேவர்களை ஆபிரகாமின் குடும்பம் அழைத்து கொண்டு வந்து நான் உனக்கு காண்பிக்கிற சொல்லிட்டு நான் ஆசிர்வதிப்பேன் நீ ஆசீர்வாதமாக இருப்பா உன் பேரை பெருமைப்படுத்துவேன் இப்படிலாம் சொல்லி அனுப்புகிற ஆண்டவர் அதே போல செஞ்சாரா செய்யலையா நம்ம இன்றைக்கு வரைக்கும் விசுவாசின் தகப்புன்னு சொல்லும் ஏற்றுக்கிறந்தானே ஆண்டவர் எவ்வளவா உயர்த்திருக்கிறார் சொன்னபடியே செஞ்சு முடிக்கிறார் அதே மாதிரி ஈசாக்கினுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் பார்க்குறோம் நீ எகிப்துக்கு போகாம கேராரூருக்கு போக சொல்ற ஆண்டவர் பந்த இடத்துல விதை விதைக்கிறார் கர்த்தரவனை ஆசீர்வதிக்கிறார் அவருடைய வார்த்தையை கேட்டு எந்த ஒரு மனுஷன் கீழ்படுகிறானோ அவனுக்கு அவர் சொல்லுகிறதை அப்படியே நிறைவேற்றி முடிக்கிறத நம்ம வேதத்தில் அநேக காரியங்கள் வந்து நம்ம பார்க்க முடியும் சரி ஆண்டவர் ஒரு யோசிப்புக்கு சொப்பனத்தின் மூலமாகத்தான் பேசினார் சொப்பனத்தின் மூலமாகத்தான் ஏன் அறிக்கட்டு நிமிந்து நின்றுக்கு அது மாத்திரமா யாமா அது இப்படி ரெண்டு சொப்பனங்கள் இதுக்கு ரிலேட்டடாக ரெண்டு சொப்பனங்கள் அப்போது இதை ஒருவேளை அவர் தகப்பனும் தாயும் மனதில் வச்சுக்கிட்டாங்க யோசியப்புக்கு அதனுடைய அர்த்தம் புரியாது இருந்தது காலம் வந்தபோது சொப்பனத்தின் மூலமாக சொன்னதை கூட ஆண்டவர் நிறைவேற்றதை நம்ம பார்க்குறோம் இன்னுமாய் ஆதி அகமத்தின் எண்ணாகமத்தின் புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா மோசையை குறித்தும் ஆண்டவர் சொல்லுகிறார் ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலை வந்த மனுஷன் ஆனால் ஆண்டவர் பேசும்போது என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கடைசி கால காரியத்தையும் அவரே நிறைவேற்றி முடிக்கிறத பார்க்குறோம் இன்றைக்கி இந்த காலை நேரத்தில் எங்களோடு இணைந்திருக்கிற உங்களையும் பார்த்து நாங்கள் சொல்ல முடியும் அவர் உங்களுக்கு என்ன வார்த்தையை சொல்லி இருக்கிறாரோ ஒரு வாக்குத்தத்த வார்த்தை எனக்குத்தான் சொன்னி என்றைக்கு அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிங்களோ அதுக்கப்புறமா அந்த வார்த்தையை குறித்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை என ஆண்டவர் அந்த வார்த்தையை உனக்கு சொல்லி இருக்கிறார் நிச்சயமாய் சொன்னபடியே நிறைவேற்றி முடிப்பார் நிறைவேற்றி முடிப்பார் காலங்கள் கடந்திருக்கலாம் யோசிப்பினுடைய வாழ்க்கையில காலங்கள் கடந்து போகலையா ஆபர்காமுடைய வாழ்க்கையில காலங்கள் கடந்து போகலையா ஆமா ஈசாக்கியனுடைய வாழ்க்கையிலையும் காலங்கள் கடந்து போகலையா ஆனாலும் சொன்ன மாதிரியே செஞ்சு முடிச்சாரா இல்லையா காலம் வந்தபோது காரியத்தை அழகாக முடித்தார் அப்படியானால் இன்றைக்கு இந்த காலை நேரத்தில் உங்கள் பணிகளுக்கு போக போகிறீங்க உங்களுக்கு வாக்கு தத்தங்கள் மூலமாக பேசின வார்த்தைகள் இதுவரைக்கும் நிறைவேறாமல் இருந்திருக்கலாம் இனி அப்படி அல்ல கத்தர் சகலத்தையும் அதின் அதின் காலத்தில் நேற்றியாக செய்திருக்கிறார் என்று பிரசங்கி தன்னுடைய மூன்றாவது அதிகாரத்தில் அழகாக எழுதி வச்சிருக்கிறார் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடிக்கிற தேவன் செய்து முடிப்பார் பயப்படாமல் கலங்காமல் கஷ்டப்படாமல் ஐயோ அப்படி சொல்லாமல் சந்தோஷமாக இன்றைக்கு உங்கள் பணிகளுக்கு போங்க இங்கே எதிர்பார்த்துருக்கிற காரியத்தை நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேற்றி தந்து உங்களை நன்மையினாலும் கிருவையினாலும் கர்த்த முடி சொட்டுவார் சரியா ஏன்னா சொன்னது அவர் தான் வாக்கு தத்தம் கொடுத்தத அவர்தான் சொன்னதை செய்யும் அளவும் கைவிடுவதில் சொன்ன கர்த்தர் அவர் தான் அவர் சொன்னபடியே செய்து முடிப்பார் ஆனபடியினாலே இந்த நாளில் மிக சந்தோஷம் எங்கள் பணிகளுக்கு போங்க எந்த நிலைமையிலேயும் கர்த்தரை விட்டு விலகாதருங்க கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய யோசியுங்க கர்த்தர் உங்களை நன்மையினாலும் கிருபையினாலும் முடி சொட்டுவாராக அந்த விசுவாசத்தோடு அப்படியே முழங்கால போட்டு எனக்கான சொல்லி சொல்லியிருக்கிறதை செஞ்சு முடிப்பான்னு சொல்லி விசுவாசோடு ஜோமன் பண்ணலாமா முழங்கால் போடுவோம் நேசிக்கிற நல்ல பிதாவே இந்த ஆசிர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காய் காலை பொழுதுக்காய் இந்த ஜப வேளை காய் உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுகிறோம் அப்பா காலை தோறும் கற்றுடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொன்ன வேத வசனத்தின்படி இந்த புதிய நாளில் இந்த புதிய காலை பொழுதில் அண்டவரே உங்களுடைய சமூகத்தில் கிருபைக்காக காத்திருக்க அண்டவரை கொடுத்த பெரிய கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் இந்த ஜப வேளையில் இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை குடும்பத்தின் பிள்ளைகள் அத்தனை பேரையும் உடைய கரத்தில் கொடுக்கிறோம் நிஜம் தொலைக்காட்சி நேயர்கள் குடும்பங்களாக இந்த ஜிபேளையில் இணைந்திருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் இந்த நாளை ஆண்டவன் நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக இந்த நாளை பிள்ளைகளுக்கு வெற்றியின் நாளாய் மாற்றி கொடுப்பீராக இந்த நாளை பிள்ளைகளுக்கு சகலவித நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளுகிற நாளாக ஆவிக்குரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ளுகிற நாளாக என் ஆண்டவன் நீர் மாற்றும்படி ஆய்ச்சு வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலை பொழுது கர்த்தனுடைய உயிர் தெழுந்த வல்லமை ஐயா சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும் ஆண்டவர் கர்த்த நீர் செய்யும்படி ஆய்ச்சி ஆய்ச்சி வைக்கிறோம் உம்மால கூடாதது ஒன்றுமில்லை அப்பா பெரிய காரியங்களை ஆண்டவர் பிள்ளைகளுக்கு நீர் செய்வீராக உச்சம் தலைமுதல் உள்ள கால்வரை இருக்கக்கூடிய அத்தனை பலவீனங்களும் இந்த காலை பொழுதுல பிள்ளைகளை விட்டு எடுக்கப்படுவதாக வேதனை நீங்கி பிள்ளைகள் சுகமாயிருக்கட்டும் ஆண்டவர்கள் தேவன் செய்ய போறதற்காய் நந்தி படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க ஞாபகத்தை கொடுங்க படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும் படித்து வேலைக்காக காத்திருக்கிற நல்ல வேலைகள் கிடைக்கட்டும் படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற வேலை பிள்ளைகளுக்கு கிடைக்கும்படி செய்யுங்கப்பா குடும்பங்களில் காணப்படுகிற திருமண தடைகள் மாறட்டும் திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும் கற்ப தடைகள் மாறட்டும் கற்பத்தின் உண்டாகட்டும் ஐயா குடும்பங்களில் காணப்படுகிற சமாதான குறைவு மாறட்டும் பிரிவினைகள் மாறட்டும் சண்டை சச்சரவுகள் மாறட்டும் குடும்ப உறவுகள் சீர்பிருந்தட்டும் அப்பா இப்போ கையின் பிரயாசங்களை ஆசிர்வதிங்கப்பா செய்கிற விவசாயிகள் ஆசிர்வதிக்கப்படட்டும் விளைச்சல் பெருகட்டும் பயிர் நிலங்கள் சுற்றி கத்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும் வியாபாரத்தையும் தொழிலையும் ஆசீர்வதிங்க உண்மை முன்னிறுத்தி உண்மை உத்தமாய் செய்கிற அத்தனை தொழிலையும் அத்தனை வியாபாரத்தையும் ஆண்டவர் நீர் ஆசீர்வதித்து வர்த்திக்கப்படுவீராக என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் கிருவைகள் பெருகட்டும் ஆண்டவர் இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க அப்பா இந்த ஜப்ப வேலையில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களிலேயும் காணப்படுகிற தரித்திரங்கள் மாறட்டும் கடன் பிரச்சனைகள் மாறட்டும் கடன்களை எல்லாம் அடைக்க புதிய வாசலை திறங்கப்பா வீடு கட்டுகிற காரியத்தினுடைய கரம் கூட இருக்கட்டும் வீட்டை கட்டி முடித்து அதில் சுகமாய் குடியிருக்கப்படுங்க கட்டுமான பணியில் காணப்படுகிற தடைகள் விலகட்டும் தேவைகள் சந்திக்கப்படட்டும் கோர்ட்டு கேஸு காரியங்களில் பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்கட்டும் பிள்ளைகளுக்கு நியாயம் கிடைக்கட்டும் இந்த போகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசிர்வதிங்க நன்மை கிருவையை தொடரட்டும் இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளோடு கூட உடைய கரம் கூட இருக்கட்டும் எங்கே போனாலும் வந்தாலும் உடைய சமூகம் முன் செல்லட்டும் தேவ பிரசன்ன பிள்ளைகளை விட்டு விலகாதிருப்பதாக இருப்பதாக விசேஷித்த பாதுகாப்பு உண்டாகட்டும்

உங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஜெப விலை அறிமுகப்படுத்துங்க மீண்டும் நாளைக்கு நீ எழுந்து கடவுளை என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப உங்களை சந்திக்கிறோம் கத்திரதாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக